ETHIRNEECHAL Sun டெலிவிஷனில் சூப்பர் ஹிட்டாக வந்து ரன் ஆகிட்டு வந்த சீரியல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயர் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து முடிஞ்சுது. அதனை தொடர்ந்து Season 2 வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த ஹாப்பி நியூஸ் ரொம்ப முன்னாடியே வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். Season 2வில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரியல் வந்து 23 டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நிறைய பேர் எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சில சேஞ்சஸ்லாம் இருக்குது. அதாவது யார் யாரெல்லாம் குயிட் பண்ணியிருக்காங்க, யார் யாரோட நடிக்கிறாங்கன்ற அப்டேட்ஸ் பார்க்கலாம். மதுமிதா வந்து பார்த்திங்கன்னா குயிட் பண்ணிட்டாங்க. அவங்க விஜய் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா ஐஎன்ஆர் துணைன்னு சீரியல் வந்து கமிட் ஆகியிருக்காங்க. அப்புறம் நந்தினி பொண்ணு ரோலில் நடித்தாங்களே தாரா, ஸோ அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி இப்போ பிரஜினான்னு ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் வந்து நடிக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜீ தமிழில் ஜூனியர் சூப்பர் ஸ்டார் ஷோ வந்ததில்ல, ஸோ அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோலில் வந்து ஆக்ட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மதுமிதா வந்து ரீப்ளேஸ் பண்ணி சன் டிவி ஆங்கர் வந்து பார்வதி பண்ணுறாங்க. ஜீ தமிழில் தேவயானி சீரியல் புது புது அர்த்தங்கள் எல்லாம் முன்னாடி வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து மதுமிதாவை வந்து ரீப்ளேஸ் பண்ணி நடிக்க போகிறாங்க. ஆதிரை ரோலில் நடித்த சத்யதேவராஜன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விஜய் டெலிவிஷனில் தனம்னு ஒரு நியூ சீரியல்லையே வந்து ஸ்ரீகுமார் கூட சேர்ந்து லீட் ரோலில் வந்து பண்ண போகிறாரு. இது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான். ஏன்னா ரெண்டு இதுலேயும் வந்து நடிக்கிறாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கதிர் ரோலில் நடித்த விபுராமன் அவர்களோட பர்த்டே செலிப்ரேஷன் மொமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் மெயினாக நடித்தவங்க வந்து சீசன் 1ல் பார்த்திங்கன்னா விசாலாட்சி ரோலில் நடித்த சத்யபிரியா. அவங்க கொஞ்ச நாள் முன்னாடி கூட வந்து தன்னோட சோஷியல் மீடியா பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் ETHIRNEECHAL 2ல் வந்து நடிக்கலைன்னா நீங்களாம் மிஸ் பண்ணீங்களான்னு சொல்லி ஃபேன்ஸ் கிட்ட வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே நான் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ETHIRNEECHAL 1ல் அவங்களோட பெஸ்ட்டான மெமரிஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா Season 2ல் கண்டினியூ பண்ணி நடிக்க போகிறாங்க. ETHIRNEECHAL வந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களா? இந்த சீரியலோட Season 2 வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா? இந்த அப்டேட்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? புதுசாக வர போகிறவங்கள பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின அப்டேட், சீரியல் பற்றின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.